ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் வந்து இப்போ நடைபெற்றிருக்கு. அது என்னென்னா, இந்த ஜானகி இருந்துக்கிட்டு வீட்டை விட்டு எப்படியாச்சும் இந்த அஞ்சலியை துரத்தணும் அப்படின்றதுக்கான பிளானை மும்முரமாக போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அவளை ஏதோ ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு வைரவ இருந்துக்கிட்டு வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்கிறப்ப அவள் வீட்டில் தான் இருக்கணும், ஆறு மாதம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, அதுக்கப்புறமும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே செட் ஆகலைன்னா கண்டிப்பாக டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அதனால் இப்போ வீட்டுக்கு வந்திருக்கா. வீட்டுக்கு வந்த சும்மா இருப்பாளா? கண்டிப்பாக இருக்கவே மாட்டா. அதுக்கு வீட்டுக்கு வெளியே ஒரு பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தில் யார் ஜெயிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தாங்க ஜெயிச்சிருக்கா. ஏன்னா அங்கே இருந்துக்கிட்டு ஜானகி அவளை வீட்டுக்குள்ளேயே சேர்த்தக்கூடாது, அவளை வீட்டுக்குள்ளே சேர்த்துனீங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு கத்துறாங்க, கதறாங்க, முடங்குறாங்க. ஆனால் யாருக்கு ஆதரவுமே அது விழவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அஞ்சலி வந்து எல்லாரோட மனசையும் கெடுத்து வச்சிருக்கா. இப்போதைக்கு இந்த இவங்கிட்ட கேட்டதுக்கு இவ வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொன்னதுக்கு, இல்லைம்மா நான் என்ன பண்ணுறது, ஆறு மாதம் அவள் வீட்டில் இருந்து தான் ஆகலாம், அதனால் இந்த சித்திரவதையை நம்ம கூட வச்சு தான் ஆகணும், இதோட டார்ச்சரை நம்ம தாங்கி தான் ஆகணும், ஒரு ஆறு மாதம் பொறுமா, அதுக்கப்புறம் இவளுக்கு எனக்கு செட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா போனதுமே முதல்ல ஒரு பிளானை போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவியும் அஞ்சலியும் சேர்ந்துக்கிட்டு முதல்ல போட்ட பிளானே பயங்கரமான பிளானுங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுமே எப்படி நம்ம கார்த்தி மனசில் இடம் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவள் பிளான் பண்ணாமல் இந்த இலக்கியாவுக்கு எதிராக அவங்கள எப்படி திருப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானை போட்டுருக்காங்க. நீ என்ன பண்ணுவீ ஏது பண்ணுவீ எனக்கு தெரியாது, ஆறு மாதம் உனக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளே எப்படியாச்சும் நீ கார்த்தியோட மனசில் இடம் பிடிக்கணும், உன் அத்தையோட மனசுல இடம் பிடிக்கணும், அதுக்கப்புறம் அந்த இலக்கியாவை வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டி விரட்டி புரட்டி புரட்டி எடுக்கணும், அதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியமாக நான் நினைக்கிறேன், அதுதான் நீயும் நினைக்கிற அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீ இதை செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், இந்த வீட்டுக்கு உன்னை நான் கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்த மாதிரி அது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் நீயும் வேஸ்ட் ஆயிடுவ, நானும் வேஸ்ட் ஆயிடுவேன். அதனால் நான் சொல்கிறத கேளு, இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உன்னுடைய லட்சியம் குறிக்கோள் எல்லாமே அந்த இலக்கியாவை கொல்றது அழிக்கிறது இது மட்டும் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ என் அத்தை பொண்ணு பாவம் அப்படி இப்படி ஏதாச்சும் சொன்ன வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் உனக்கும் அதே கதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்கிறா. உடனே இல்லை ஆண்டி என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கை கோத்து ஓவரா சீனா போட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வந்துடுறாரு நம்மளுடைய கார்த்தி. கார்த்தி வந்தவர் சும்மா இருப்பாரா? ஏன்டி வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வீட்டை பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறியா? உன்னெல்லாம் அடித்து சாவடிச்சா கூட கொஞ்சம் கூட திருந்த மாட்டேன், அப்படிப்பட்ட கேவலமான ஜென்மனி உன்னை வீட்டுக்குள்ளே சேர்த்தது என் தப்பு தான். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு வேறு வழியும் இல்லை. உன்ன மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட கேரக்டரை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாதான் இந்த இது வந்து தீ தீர்ப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீ வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால என்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் உன்னை அறுத்து போட்டுருவாங்க இங்கே. இந்த பிளானு இதெல்லாம் இங்கே விட்டுரு, இதுக்கு மேலே இந்த பிளானை பண்ணுறது என் பக்கத்தில் வரதுன்னு வச்சுக்கினேன், அதுக்கப்புறம் நீ என்ன ஆவன்னு எனக்கு தெரியாது, அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடறான். அதுக்கப்புறம் இவனுக்கு பாதி உண்மை தெரிஞ்சிச்சு போல், இந்த இலக்கியாவை எதிர்க்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இந்த பிளானை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்னு தான் பார்க்கணுமே தவிர இவனுக்கெல்லாம் பயந்து இருந்தால் வேலைக்கு ஆகாது. அதனால் நான் சொல்கிறத கேளு, இவனை ஒரு ஆளாவே நீ நினைக்காத. இவன் மனசில் இடம் பிடிக்கிறது எப்படின்னும் அதுக்கப்புறம் அத்தையோட மனசில் இடம் பிடிக்கிறது எப்படின்னு மட்டும் நீ தெரிஞ்சு வச்சுக்கினா போதும். அதை விட்டுட்டு இவனுக்கெல்லாம் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு நாடகத்தை ஆரம்பிக்கிறா. இனிமே இந்த வீட்டில் இருக்கிற வரையும் இந்த ஆறு மாதமும் நான் தான் கார்த்திக் வந்து பரிமாற போகிறேன், இதுதான் நடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி தான் நடக்கும். கோர்ட்டில் ஒரு வந்து ஒரு கஸ்டடிக்கு ஒரு போலீஸை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து ஏதாச்சும் என்ன கா அசிங்கப்படுத்துகிற மாதிரியோ வீட்டை விட்டு துரத்துற மாதிரியோ அப்படி ஏதாச்சும் பண்ணிங்கன்னா அங்கேருந்து ஆள் வருவாங்க. அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியல, இருந்தாலும் ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. சரி போட்டு தொலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றப்ப மாறி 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 பரிமாறிக்கிட்டே இருக்கா. இதை சாப்பிடுங்க கார்த்திக், இதை சாப்பிடுங்க, இந்த தண்ணியை குடிங்க, இந்த ஜூஸை குடிங்கன்னு ஓரசினை பண்ணுறா. இங்கே பாரு, உன்னை கொடுக்க மாட்டேன் தான் சொன்னேன் தவிர என்னை கட்டாயப்படுத்துன்னு சொல்ல, எடுத்து வை, அது எனக்கு விருப்பமாக இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன், இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கு மேலே என்னை விருப்பம் இல்லாத பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் இந்த இடத்த விட்டு நான் எழுந்து போயிடும் அப்படின்னு சொன்னேன். ஐயோ வேண்டாம் கார்த்தி, நீங்கள் சாப்பிட்டா மட்டும் போதும், அதனால் நீங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறமா போங்க அப்படின்னு சொல்ல உடனே சரி நோன் தொலை, மூஞ்ச பார்த்தா சோறு கூட இறங்காதா அப்படின்னு சொல்ல, உனக்கு மூஞ்ச பார்த்தா சோறு இறங்காதா, இருடி மாப்பிள்ளை கொஞ்ச நாள் பொறு, நீ எப்படி இருந்தாலும் என் காலை சுற்றுற பாம்பாட்டும் என் பின்னாடியே வரப்போகிற, அதுக்கப்புறம் நான் உன்னை வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பல்ல கட்சிங்கிறா. எப்பவுமே புலி பதுங்குதுன்னா அது பதுங்கிறதுக்கு இல்லைங்க, பாயிரத்துக்கு. அப்படிப்பட்ட புலியவே சீண்டி பார்த்துட்டாரு நம்ம கார்த்தி. அப்படிப்பட்ட புலி இப்போ அமைதியாக இருக்குமா? கண்டிப்பாக அமைதியாக இருக்காது. உடனே நீங்கள் வந்துட்டு கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியான்லாம் சொல்லாதீங்க. இது குழம்புல போடுற புலி இல்லைங்க, இது வந்து காட்டில் பதுங்கி வாழ்கிற புலி. அதை வந்துட்டு உங்களுக்கு என்ன சொல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.